නාමල්ගේ බලවේගේ අජිත් කුමාරගේ බලවේගේ අපි මහින්ද මහත්තයාට පණ මදි යකෝ. මහින්ද මහත්තයාට පණ මදි, අපි පණ දීපු යකෝ.
குடித்துவிட்டு மதுபோதையில் நுகேகொட போராட்டத்திற்குள் நுழைந்த மஹிந்தவின் குழு பெரும் அட்டகாசம்.
මේ රටේ ජනතාව තවම මව්බිමට ආදරෙයි.
உடனடியாக Anura Kumara Dissanayake மஹிந்த ராஜபக்சவின் வீட்டிற்கு சென்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். உதயகம்மன்பலவின் கடும் எச்சரிக்கை.
ජනාධිපතිතුමා ගෙරෙව්වට වහි හැබැයි වහි රවනවා.
அனுர அரசாங்கம் வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள். Namal Rajapaksa தலைமையில் அடுத்தது எங்களுடைய ஆட்சிதான். சாமர சம்பத் தசாநாயக்கவின் அறைகூவல்.
මාතෘ භූමියට මාතෘ භූමියට.
வாய்ப்பு கிடைக்கும் போது எந்த நேரத்திலும் ஆட்சியை கவிழ்க்க தயாராக இருக்கின்றோம். அரசாங்கத்தை எச்சரித்த Namal Rajapaksa. உடனடியாக பெசில் ராஜபக்ச இலங்கைக்கு வர வேண்டும், இல்லையேல் கைது செய்யப்படுவார். வர முடியாது என நீதிமன்றத்தில் தெரிவித்த பெசில் ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் குழு. தமிழர்களின் விடியலுக்காகவும் தாய் மண்ணின் விடிவுக்காகவும் போராடிய மாவீரர்களுக்கான நினைவஞ்சலிகள் வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் ஆரம்பம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியது இவர்கள்தான். உண்மையை வெளிப்படுத்திய சிங்கள அமைப்பின் தலைவர்.
නාමල්ගේ බලවේගේ අජිත් කුමාරගේ බලවේගේ. අපි මහින්ද මහත්තයාට පණ මදි යකෝ. මහින්ද මහත්තයාට පණ මදි, අපි පණ දීපු යකෝ.
நுகேகொடையில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அரச எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய நாமல், அரசாங்கம் சிறைச்சாலைகளை காண்பித்தாலும் அதற்கு அஞ்சாமல் தமது பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக கூடியுள்ள சகல எதிர்க்கட்சிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு தனிப்பட்ட தேவைக்காகவும் நாம் இங்கு கூடவில்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மக்கள் நலனுக்காக அவர்களுக்கான போராட்டத்திற்கான தலைமைத்துவத்தை வழங்குவதற்கு எமது அரசியல் குழு தயாராக உள்ளது. எல்லையற்று வழங்கிய வாக்குறுதிகளையும் கூறிய பொய்களையும் மக்களுக்கு உணர்த்துவது பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாகிய எமது கடமையாகும். எனவே இனியாவது பொய் கூறுவதை நிறுத்திவிட்டு வேலை திட்டங்களை ஆரம்பிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். தமது அரசியல் தேவைகளுக்காக அரச உத்தியோகஸ்தர்கள் அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகின்றனர். அரசியல் செய்வதற்கு ஜனாதிபதி இருக்கின்றார். எனவே அரசியலில் இருந்து விலகுமாறு போலீஸ் மா அதிபருக்கும் நினைவுபடுத்துகின்றோம்.
அரசாங்கத்துக்கும் எமக்கும் உள்ள அரசியல் பிரச்சினைகளை நாம் அரசாங்கத்துடன் மோதி தீர்த்துக் கொள்கின்றோம். அதில் போலீசார் தலையிட தேவையில்லை. போதைப் பொருட்களை கைப்பற்ற வேண்டாம் என நாம் கூறவில்லை. ஆனால் துறைமுகத்திலிருந்து அனுமதியின்றி அனுப்பப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் உள்ள போதைப் பொருட்களும் உள்ளடங்கலாக அனைத்தையும் கைப்பற்றுமாறு வலியுறுத்துகின்றோம். போதைப்பொருள் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சுமத்தும் அதேவேளை தமது கட்சியினர் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டால் அதனை மூடி மறைக்கின்றனர். அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கொண்டு எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு அரசாங்கம் திட்டமிடுகின்றது. அரசாங்கத்தின் அந்த திட்டங்கள் ஒருபோதும் வெற்றியளிக்காது. பொய்களை நிறுத்தி தயவு செய்து இனியாவது வேலைகளை ஆரம்பியுங்கள் என்று எங்கள் மக்கள் கூறிய செய்தியை நன்றாக புரிந்து கொள்ளுமாறு அரசாங்கத்தை எச்சரிக்கின்றோம். அவ்வாறில்லை என்றால் எமக்கு கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவோம் என்று இங்கு உறுதியாக கூறுகின்றேன் என்றார்.
මේ රටේ ජනතාව තවම මව්බිමට ආදරෙයි. ඔබේ බොරුව දැන් හෙළි වෙලා ඉවරයි.
தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பணம் உகண்டாவில் இருப்பதாகவும் அவர்களின் குடும்பம் இந்த நாட்டை கொள்ளையடித்ததாகவும் கூறினர். பதினான்கு மாதங்கள் கடந்துவிட்டது, ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் பதிமூன்று மாதங்கள் தருகின்றோம். இவை அனைத்தையும் கண்டுபிடிக்கவில்லை எனில் மெதமுலனவுக்கு வந்து மஹிந்தவிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த பேரணியில் திருடர்கள் எவரும் இருந்தால் பிடித்து சிறையில் அடையுங்கள், நாங்கள் ஒன்றும் கூறப்போவதில்லை, எதிர்ப்பு தெரிவிக்கவும் மாட்டோம். எனினும் திருடர்கள் எனும் போர்வையில் எதிரணியை கட்டுப்படுத்த நினைத்தால் அது நடைபெறாத காரியம். நாம் போதைப் பொருள் ஒழிப்புக்கு எதிரானவர்கள் என ஜனாதிபதி கூறுகிறார். ஆனால் இன்று இந்த பேரணியில் அநேக பேச்சாளர்கள் பேசினர், யாருமே போதைப் பொருள் ஒழிப்புக்கு எதிராக பேசவில்லை என தெரிவித்துள்ளார்.
ජනාධිපතිතුමා ගෙරෙව්වට වහි හැබැයි වහි රවනවා.
அடுத்து எங்கள் ஆட்சிதான் மலரும் என்பதற்கான ஆரம்ப கட்ட சமிக்ஞையே இந்த கூட்டமாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற அரசுக்கு எதிரான பேரணியில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், தலைவர்களை உருவாக்குவதற்குரிய கூட்டமல்ல நுகேகொடை பேரணி. நேரம் வரும்போது நாம் அடுத்த ஜனாதிபதியை ஒன்றிணைந்து தெரிவு செய்வோம். இன்றைய கூட்டத்திற்குரிய ஒலிபெருக்கிகள் கழற்றப்பட்டுள்ளன, பரவாயில்லை, சிறைச்சாலையும் சென்று விட்டோம். எனவே அரசின் அச்சுறுத்தல்களுக்கு நாம் அடிபணிய போவதில்லை. நாட்டில் பல பிரச்சினைகள் இருக்கும் போது நாமலின் பட்டப்படிப்பு பற்றி பேசுவதற்கு முன்னுரிமை வழங்கும் நிலைக்கு அரசு வந்துவிட்டது. நாமலின் பட்டப்படிப்பு பற்றி தேடுவதற்கு முன்னர் ஆட்சியாளர்கள் தமது கல்வி தகைமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்றார்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல்கள் தெரிய வந்தன. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவை தவிர அவரது மனைவியின் சகோதரி அயுமா கலபதி, அவரது கணவர் திஸ்ஸா கலபதி மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பசில் ராஜபக்ஷ மற்றும் அயுமா கலபதி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்களின் பிணைத்தாரர்கள் மட்டுமே அவர்கள் சார்பாக ஆஜராகியுள்ளனர். பசில் ராஜபக்ஷ சார்பாக ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தனது கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அறிக்கைகளை ஆய்வு செய்த பின்னர் சட்டமா அதிபர் சார்பாக ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாகம சந்தேக நபரின் மருத்துவ நிலைமைகள் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் சில முரண்பாடுகள் இருப்பதாக நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ஷ கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். அதாவது இந்த சந்தேக நபர் ஒரு வருடத்திற்கும் மேலாக இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. முந்தைய விசாரணையில் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அன்றைய விசாரணையின் போது மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் திடீரென நாற்காலியிலிருந்து விழுந்த விபத்தில் தலை மற்றும் கழுத்தில் நரம்பு காயமடைந்துள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். அன்று சமர்ப்பிக்கப்பட்ட எக்ஸ்ரே அறிக்கைகளின்படி சந்தேக நபருக்கு எலும்பு முறிவு இல்லை என்பது தெளிவாகின்றது. அன்று மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராவார் என்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். எனினும் நேற்று அதே மருத்துவரின் கையொப்பத்தின் கீழ் சந்தேக நபர் இடது பக்கத்தில் உணர்வின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ அறிக்கைகள் ஒரே மருத்துவரால் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த மருத்துவ அறிக்கைகளின் லெட்டர் ஹெட்கள் முதல் பார்வையில் வேறுபட்டவை. மேலும் ஜோர்ஜ் சிரி என்ற இந்த மருத்துவர் ஒவ்வொரு அறிக்கையிலும் சந்தேக நபரின் அறிகுறிகளை மட்டுமே குறிப்பிட்டு அவர் விமான பயணத்திற்கு தகுதியற்றவர் என பரிந்துரைத்துள்ளார். சந்தேக நபர் விமானத்தில் பயணிக்க தகுதியற்றவர் என்று மருத்துவர் பரிந்துரைத்த போதிலும் சந்தேக நபர் இன்று இலங்கைக்கு திரும்புவதற்கான விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த பின்னர் அந்த டிக்கெட்டுகளை ரத்து செய்துள்ளார். இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரின் மருத்துவ நிலை குறித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதால் இது தொடர்பாக ஒரு உத்தரவை பிறப்பிக்குமாறு துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாகம நீதிமன்றத்தை கோரினார். இந்த நிலையில் பசில் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை பிடியாணை உத்தரவு பிறப்பிக்காமல் ஒத்திவைக்க மாத்தறை நீதவான் உத்தரவிட்டார்.
தாய்மண்ணின் விடியலுக்காக வித்தாகி போனவர்களின் நல்லூர் நினைவாலயம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பொது ஈகை சுடரினை மாவீரரின் தந்தையான தம்பிராசா ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து கல்லறை உருவகத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேவேளை நினைவாலயத்தில் மாவீரர்களின் உருவப்படங்கள் சிலவும் பெற்றோரினால் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரமுகர்களும் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தாய்மண்ணுக்காக தம் உயிர்களை அர்ப்பணித்தவர்களுடன் மாமனிதர்களையும் நாட்டு பற்றாளர்களையும் மற்றும் பல ஆவணப்படுத்தல்களையும் கொண்டு இம்முறை நல்லூர் நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. தலைமுறைகள் கடந்து வாழும் இம்மாவீர செல்வங்களின் நினைவாலயத்திற்கு உங்கள் இளைய தலைமுறையினரையும் அழைத்து வந்து வரலாற்றினை கடத்துங்கள், உங்கள் மனப்பதிவுகளை பதிந்துவிட்டு செல்லுங்கள் என ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. கண்டி கடுகண்ணாவை பிரதேசத்தில் வீடு மற்றும் கடையொன்றின் மீது பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்துள்ள நிலையில் மண் சரிவில் சிக்கியவர்களில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதுடன் மேலும் நால்வர் காயங்களுடன் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. வீட்டில் இருந்தவர்களும் கடையில் இருந்தவர்களும் பாறைக்கு அடியில் சிக்கிய நிலையில் போலீசார் மற்றும் பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவில் சிக்கியுள்ள ஏனையவர்களையும் மீட்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. குழப்பவாதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர், சிங்கள அமைப்பின் அமைப்பாளர் குற்றச்சாட்டு. திருகோணமலை மாவட்டத்தில் அண்மையில் சிலை அகற்றப்பட்ட விடயத்தை சிலர் இனப்பிரச்சினையாக மாற்ற முயற்சிப்பதாகவும் அவர்கள் தோல்வியடைந்த அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலின்படி செயல்பட்டு குழப்பத்தை ஏற்படுத்த முயல்வதாகவும் வடக்கு கிழக்கிற்கான சிங்கள அமைப்பின் அமைப்பாளர் இன்று திருகோணமலையில் வைத்து குற்றம் சாட்டினார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இத்தகைய குழப்பவாதிகள் இருவர் கொழும்பிலிருந்து சில தினங்களுக்கு முன்னர் இங்கு வந்து இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். அவர்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம் என்று தெரிவித்தார். இனப்பிரச்சினை இல்லை, நல்லுறவு நிலவுகின்றது. திருகோணமலையில் எவ்வித இனப்பிரச்சினையும் இல்லை என்பதை வலியுறுத்திய அவர், இங்குள்ள தமிழர்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் எமக்கோ அல்லது புத்தர் சிலை வைக்கப்பட்ட விடயத்திற்கோ எதிர்ப்பானவர்கள் அல்ல. எனவே நாட்டு மக்கள் குழப்பமடைய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். அரசியல் அபிலாஷைகளுக்கு பலியாக வேண்டாம், சிலரின் அரசியல் அபிலாஷைகளுக்கு யாரும் பலியாக வேண்டாம் என்றும் அவர்களின் குறுகிய மற்றும் இனவாத அரசியலுக்கு திருகோணமலையை பயன்படுத்த நாம் அனுமதிக்க மாட்டோம் என்றும் சிங்கள அமைப்பின் அமைப்பாளர் உறுதியாக தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நாகர்கோவில் பகுதியில் அரசு பேருந்து இடைநடுவில் பழுதடைந்ததால் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து இன்று காலை பருத்தித்துறை நோக்கி ஆறு மணிக்கு புறப்பட்ட அரசு பேருந்து நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்துள்ளது. இதனால் பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில்துறைகளுக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாமல் இடைநடுவில் தவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் அரச பேருந்துகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்தை தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்த போதும் மக்களின் கோரிக்கைக்கு இதுவரை உரியவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று மக்களால் குற்றம் சாட்டப்படுகின்றது. பழுதடைந்த அரச பேருந்துகளால் அவதிப்படும் வடமராட்சி கிழக்கு மக்களின் அவசர கோரிக்கைகளை சம்பந்தப்பட்டவர்கள் உடன் தீர்த்து தருமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுகின்றனர்.